ஸோ நெக்ஸ்ட் இவங்களை நான் welcome பண்ணுறதுல நான் ரொம்ப ப்ரைடாக ஃபீல் பண்ணுறேன். நான் அப்படின்றத தாண்டி இந்த அரங்கத்தில் இருக்க எல்லாருமே அரங்கம் நிறந்த கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா the trans woman writer and intersectional activist, கிட்டத்தட்ட இவங்க மூணு புக்ஸ் எழுதி ரிட்டர்ன் பண் வெளியிட்டிருக்காங்க. விற்காத வானம், அதரப்பூச்சு, பெருங்காதலில் தள்ளாடி பூக்கிறேன் அப்படின்ற மூன்று புத்தகத்துடைய எழுத்தாளர். இந்த இடத்துல நான் பேசுறது தான் சரியா இருக்கும், நான் வருவேன் அப்படின்னு தனக்கான உரிமையை உரக்க உரக்க கத்தி தான் கேட்டு பெற்று இந்த மேடைக்கு வந்துள்ள அக்னி பிரதீப் அவர்களை உங்கள் பலத்த கரகோஷங்களுடன் மேடை அழைக்கின்றேன்.
ஃபஸ்ட்டே நான் வந்து முதல்ல அரங்கத்தில் இருக்க எல்லாருக்கும் வந்து வணக்கம். மனிதியினுடைய இந்த நிகழ்வு சார்ந்த பதிவை வந்து நான் பார்த்துட்டேன். எனக்கு ஒரு கேள்வி வந்தது. இங்கே பெரும்பாலும் பெண்ணியம் பேசக்கூடிய பெண்கள் திருநர் நலன் சார்ந்து பேசுவது வெகு குறைவு. If you people are talking about the feminism, if you are excluding the trans people, அந்த ஃபெமினிசத்தை அப்ரப்ட்லி தடை செய்யப்பட வேண்டிய ஃபெமினிசமாக கருதுகிறோம். நீங்கள் திருநர் மக்களையும் குயர் மக்களையும் பால் புதுமையினரையும் நீங்கள் ஒதுக்கிவிட்டு பேசக்கூடிய விடுதலையாக இருக்கிறது என்றால், பால் புதுமையினர் மட்டும் கிடையாது, டிசேபிலிட்டிஸ் பீப்புளையும் நீங்கள் ஒதுக்கிவிட்டு பேசக்கூடிய பெண்ணியமாக இருந்தால் உங்கள் பெண்ணியம் இந்த சமூகத்திற்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உதவாத ஒவ்வாத பெண்ணியமாக இருக்கும், நச்சு பெண்ணியமாக இருக்கும். பெண்ணியம் தடை செய்யப்பட வேண்டிய ஒரு இது, இது சூடோ ஃபெமினிசம். ஸோ அந்த போஸ்டர் பார்க்கும்போது எனக்கு வந்து ஏன் இதில் டிரான்ஸ் இன்க்ளூஷன் இல்லை, ஏன் இதில் டிசேபிலிட்டி இன்க்ளூஷன் இல்லை? ஸோ அந்த டைட்டில் வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வந்து பெண்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு தலைப்பு இருந்துச்சு. நான் அதுலேயும் முரண்படுறேன். பெண்கள் மட்டும்தான் வந்து மாதவிடாய் அடைகிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அப்போ வேற யாருக்கு வருது? உடனே கேட்பேன். அப்போ நான் வந்து வந்திருக்கேன் இங்கே டிரான்ஸ் உமன் வந்து பேசுகிறாங்க. அப்போ டிரான்ஸ் உமனுக்கு மென்சஸ் ஆகுமா? அவங்களுக்கு வந்து யூட்ரஸ் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு எழும். ஒரு பெண் என்னை பார்த்து கேட்கிறார்கள், no uterus, no menstrual, no ஒப்பீனியன்ன்றாங்க. அப்போ நான் பார்க்குறேன், எத்தனை தூரம் ஒரு ஆதிக்க பெண்ணாக இருந்தால் நீ என் மீது அத்தனை ஒரு அடக்குமுறையான ஒரு கருத்தை என் மேலே நீ வந்து எரிவன்ற அளவுக்கு எனக்கு பெரும் கோவம் வந்தது. அப்போ எனக்கு வந்து அப்போ இந்த வூம் கேரியிங் அப்படின்ற ஒரு ஆணவத்தின் உச்சத்தில் நீ வந்து என்னை பார்த்து கேட்குற, உனக்கு யூட்ரஸ் கிடையாது, உன்னால் பிள்ளை பெற முடியாது, உன் முளையில் பால் வராது, உன்னால் வந்து உதிரப்போக்கு உனக்கு ஆகாது, உனக்கு வழி கிடையாது, அதனால் நீ பெண்களுக்கான உரிமையை பேசக்கூடாது என்பது சொல்லுவது மிகப்பெரிய ஒரு அநீதி. அப்ப ஆண்களும் பெண்களுக்காக பேசக்கூடாதா? ஆண்களும் பேசத்தான் வேண்டும். பெண்கள் பேசுவார்கள், பின்னால் இருங்கள், கேளுங்கள், துணை நில்லுங்கள், கொடிபுடியுங்கள். முதல்ல பெண்கள் பேசுவார்கள்.
அதனால இந்த நிகழ்வுல கண்டிப்பாக நான் வந்து இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றது ரொம்ப அழுத்தமா வலியுறுத்தினேன். காரணம் வந்து நம்ம பொதுவாகவே வந்துட்டு ஃபார்ம்லாம் நம்ம எல்லா ஃபார்ம்ஸ் ஹாஸ்பிட்டலில் போனால் சில இடத்துலலாம் போனால் ஃபார்ம்ஸ் பார்ப்போம். ஜெண்டர் வந்து மேல் ஃபீமேல் அதர்ஸ்னு போட்டிருப்பாங்க. நாங்களாம் அதர்ஸ். இந்த ஜனநாயக நாட்டில் வாக்களித்து எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இங்கே வந்துட்டு மக்களுக்காக குரல் எழுப்பி கொண்டிருக்க பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதிகளும் நாங்களும் பெற்றிருக்கிறோம். இருந்தாலுமே நாங்கள் இன்னும் அதர்ஸாகவே இருக்கிறோம் அப்படின்றது வந்து வேதனைக்குரிய விஷயமாக இருக்கு. சமீபமாக வந்து இதை நான் சொல்லலாமா என்னன்னு தெரியல, ஒரு ஒரு செவிவழி செய்தியாக கேள்விப்பட்டேன். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய படிவத்தில் வந்துட்டு மூன்றாம் பாலினத்தவர் என்ற ஒரு இருந்த அந்த சொல்லை வந்துட்டு இப்போ வந்து திருநங்கையர் திருநம்பியர் அப்படின்னு திருநர் மக்கள் அப்படின்ற வார்த்தையை வந்து பதத்தை வந்து பயன்படுத்த துவங்கியிருக்காங்க. அதற்கும் முதல்ல வந்து வாழ்த்துக்கள். இன்னொரு கோரிக்கை கூட வந்து நம்ம அவங்களுக்கு வந்து வச்சோம். ஏன்னா வந்துட்டு இயல்பாகவே ஒரு பெண்ணை வந்துட்டு பாலினத்தை வரிசைப்படுத்தி எழுத சொன்னா அந்த பெண்ணுமே எப்படி எழுதுவாங்க அப்படின்னாக்கா ஆண் ஸ்லாஷ் பெண் ஸ்லாஷ் மற்றவை அப்படிதான் வந்து எழுதுவாங்க. ஏன் வந்து அந்த ஆர்டர், ஏன் இந்த ஆர்டர்னு நான் சொன்னேன் அப்படின்னாக்கா அவங்க சொன்னாங்க இந்த ஆர்டர் வந்து சரியாக இருக்குன்னு. எனக்கு இந்த ஆர்டர் சரியாக படவில்லைன்னு நான் வந்து சொல்வதற்காக வந்தேன். மிகவும் ஒடுக்கப்படுபவர்கள் ஒடுக்கப்படுபவர்கள் ஆதிக்கவாதிகள் என்ற ஆர்டர் தான் இங்க வேண்டும். முதலில் மிகவும் ஒடுக்கப்படுபவர்களை முதலில் பேச அழையுங்கள், முதலில் அவர்களுக்கு முன்னுரிமை கூறுங்கள், முதலில் அவர்களுடைய குரலை கேளுங்கள் அப்படின்றதுக்காகத்தான் அது வந்து வலியுறுத்துறேன். உடனே வந்துட்டு இங்க வரும் இந்த இந்த இது வந்துட்டு மென்சஸ் சார்ந்ததே, ஏன் வந்து ஒரு டிரான்ஸ் உமன் ஃபர்ஸ்ட் வந்து பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். I am representing the trans community. Trans men அப்படின்ற இன மக்கள் இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருநங்கை மட்டும் கிடையாது, திருநம்பிகள் இருக்கிறார்கள். திருநம்பிகளுக்கும் உதிரப்போக்கு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. திருநம்பிகள் பெண்கள் கழிவறையை பயன்படுத்துவதற்கு சங்கடமாக இருக்கும். அந்த சூழலை யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு உதிரப்போக்கு ஏற்படும். அவங்க அவங்களுடைய உடல், மனம், உளவியல் சார்ந்த சிக்கல்கள் எப்படி இருக்கும். இயல்பாகவே இந்த சமூகத்தால் ஒடுக்கப்படுகிறோம், பாலினத்தால் ஒடுக்கப்படுகிறோம், உளவியால் உளவியலால் சில சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, பாலினத்தால் சில சிக்கல், உடல் ரீதியான சில மாற்றங்களால் ஏற்படக்கூடிய சிக்கல், இத்தனை சிக்கல்களையும் எதிர்கொள்ளக்கூடிய அவர்களினுடைய உதிரப்போக்கு சார்ந்த விஷயம், தூய்மை சார்ந்த விஷயம் ஏன் பேசக்கூடாது? இங்க மாதவிடாய் என்னன்னு சொல்லுது மிகவும் மேட்டுமையாக நான் பார்க்கிறேன். ஏன் தூய்மைன்னு சொல்லக்கூடாது? கடந்த ஜூன் மாதம் நடந்த சுயமரியாதை வானவில் சுயமரியாதை பே பேரணியில வந்து நான் முன்னெடுத்து நடந்தேன். நானும் தீட்டல்ல என் தூய்மையும் தீட்டல்ல என்ற பதாதையோடு இந்த பேரணி முழுக்க நான் வந்து நடந்தேன். அவ்வளோ மேட்டுமையாக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ டிரான்ஸ் மென்னுக்கு மட்டும்தான் வந்து உதிரப்போக்கு ஏற்படுதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க இன்டர்செக்ஸ் அப்படின்ற மக்களும் இருக்கிறார்கள். இன்டர்செக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையலிங்கத்தவர்னு சொல்லுவோம். அவர்களுக்கு யூட்ரஸ் இருக்கும், யோனி இருக்கும், சில நேரத்தில் யோனியும் இருக்கும், லிங்கமும் இருக்கும். அவங்களுக்கு வெஜைனாவும் இருக்கும், பெனிஸும் இருக்கும். சில நேரத்தில் சில ஆண்களுக்கு பெனிஸ் இருக்கும், அவங்களுக்கு யூட்ரஸ் இருக்கும். அப்போ நினைச்சு பாருங்க, யூட்ரஸ் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து மென்சுரேஷன் ஆகும். அவங்க மென்சுரேஷன் அவங்க பெனிஸ் வழியா டிஸ்சார்ஜ் ஆகும். Think about the reality. அப்போ அவங்களுக்கு அப்போ எப்படி இருக்கும்?
அதனுடைய வலி எப்படி இருக்கும், அதனுடைய உளவியல் சார்ந்த விஷயம் அவங்க எப்படி கோத்ரூ பண்ணுவாங்க, அப்ப அதுக்கு பின்னாடி கூட சிக்கல்கள் எப்படி அனுபவிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து நிறுவனங்களில் பணிபுரிந்து கொண்டிருக்கிற, அவங்க சொன்ன மாதிரி தோழர் சொன்ன மாதிரி வந்துட்டு அமைப்பு சாரா ஒரு தொழிலாளியா இருக்காங்க அப்படின்னாக்க அவங்களுடைய ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் அண்ட் ஹைஜீனை பத்தி என்ஷூர் பண்ண வேண்டியது எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக நம்ம கையில வந்து இருக்கு. அப்போ அது எவ்வளோ நுண்ணியமா ரொம்ப மைக்ரோவா நம்ம அணுக வேண்டிய ஒரு இடத்துல வந்து இருக்கிறோம். அதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதவிடாய் காலத்துல வந்து பெண்களுக்கு மட்டும் ஊதியத்துடன் கூடிய விடுப்புன்னு கிடையாது, திருநர் மக்களுக்கும் வழங்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது, இன்டர்செக்ஸ் மக்களுக்கும் வழங்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கு. இதுல மிகவும் நிறுவனங்கள் உறுதிப்படுத்த வேண்டியது அவர்களுடைய பாலினத்தை டிஸ்க்ளோஸ் பண்ணாம இருக்கிறது, அவங்களோட அவங்கள சேஃப்டியா வந்து ஹேண்டில் பண்றது. ஏன்னா சைட் பை சைட் டிஸ்கிரிமினேஷனும் கோத்ரூ செஞ்சிட்டு இருக்கக்கூடிய பாலினத்தால் ஒடுக்குமுறை சந்தித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு அதை உறுதிப்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. அப்போ இதோட நெசசிட்டியை நம்ம வந்து பேச வேண்டியதா இருக்கு. நம்ம வந்து இப்போ தோழர் சொன்ன மாதிரி வந்து ஏன் வந்துட்டு பலவீன பலவீனப்படுத்தி விடக்கூடாது. நான் அந்த கருத்தை எப்படி பார்க்கறேன்னா ஒரு கேபிட்டலிஸ்ட் மனநிலையில சொல்லக்கூடிய ஒரு கருத்தாகத்தான் நான் பார்க்கிறேன். அவங்கள வந்து நான் சண்டைக்கு இழுக்கணும் அப்படின்றதுல என் நோக்கு கிடையாது. ஏன்னா மிகவும் விளிம்பு நிலையில் ஒடுக்குமுறையை சந்தித்து கொண்டிருக்கின்ற எனக்கு அந்த வழி மிகவும் மோசமானதாக இருக்கிறது. அப்பொழுது என் மக்களுக்காக நான் பேச வேண்டியதாக பார்க்கும் பொழுது அந்த கருத்து மிகவும் ஓங்கி சம்பட்டியாக என் தலையில் அடிப்பது போல் இருக்கிறது. அதனால தான் அது வந்து முதலாளித்துவ கருத்தாக நான் பார்க்கிறேன். அந்த கருத்தை ஏத்துக்கிறவே முடியல என்னால் அந்த இருக்கையில உட்கார்ந்து கொண்டு. நான் சமீபமாகத்தான் அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறேன். எனக்கு வந்து வலியை அவங்க உட்கார முடியல, வலிக்கத்தான் செய்யுது. நான் இரும்பு பெண்மணி, எனக்கு வந்து வலியெல்லாம் நான் தாங்கிக்கிறோம் அப்படின்லாம் வந்து it's it's a pain, yes pain. நான் பெண்ணு, நான் வந்து சிங்கப்பெண் என்றதை சொல்லிக்கிட்டு வந்துட்டு நான் வந்து வலியை தாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷ்னலாக வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்மளால் ஆப்ரேட் ஆக முடியாது. It's a biological actions. அந்த பயாலஜிக்கல் ஆக்ஷன் அந்த பெயின்னாக்கா எஸ் it's pain. அந்த பெயினுக்கு அவங்க இன்னொரு வார்த்தையை பயன்படுத்தின அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன். அவங்க தெளிவா சொன்னாங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது அவசியம்தான். ஆனால் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சமூக மாற்றத்தை மிகவும் தீர்க்கமாக நிலைநிறுத்த வேண்டியது வந்து ஒரு லாங் கோலா இருக்குது. அதுக்கான ஷார்ட் கோல் வந்துட்டு ஒன் பை ஒன்னா பண்ண வேண்டியதில்லை, அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்ஸ்னு தெளிவா சொன்னாங்க. அப்போ அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இருக்கிறது வந்து ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டியது. அப்போ இதுல இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது வந்து இப்போ நிறுவனங்களை பற்றி பேசி கொண்டு இருக்கிறோம், அவங்களுக்கு ஊதியம்லாம் பேசிட்டு இருக்கும்போது எம்ப்ளாயருடைய எக்கானமி பற்றிலாம் பேசிட்டு இருக்கும்போது எம்ப்ளாயருடைய ப்ராஃபிட் வந்து பாதிக்கப்படும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தோழர் கூட சொன்னாங்க. ஆயிரம் பெண்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்துல வந்து திடீர்னு நூறு பெண்கள் வந்துட்டு மாதவிடாய் காலத்துல விடுப்பு எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா அப்போ வந்து ப்ராஃபிட் பாதிக்கப்படும் இல்லையா. லேபர் லால வந்து எனக்கு லேபர் லா பெருசா தெரியல, ஆனா அடிப்படையா சில விஷயங்கள் நான் வந்து புரிஞ்சு வச்சுக்கிறது என்ன அப்படின்னாக்கா, ஒரு நிறுவனம் ப்ராஃபிட்டை உறுதிப்படுத்துறதை விட ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயீஸுடைய வெல்பீயிங்கை உறுதிப்படுத்த வேண்டியது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக இருக்குது. அப்போது அந்த ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டிக்கு தான் இடம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்பொழுது வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயிக்கு ஊதியம், ஊதியத்துடன் கூடிய விடுப்பு மாதவிடாய் காலத்தில் வழங்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே போதும். இதை தாண்டி பெரிதாக நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கலாக வந்துட்டு இதை அணுக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எனக்கு பெருசாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியாது, நான் பெருசாக ரிசர்ச்லாம் பண்ணிட்டு வரல, எனக்கு லாலாம் தெரியாது. நான் உங்களில் ஒருத்தியாக இருக்கேன், அதுவும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒடுக்குமுறை அனுபவித்துக் கொண்டிருக்க மிகவும் மோசமான நிலையில் இருக்கக்கூடிய நான் இவ்வளோ தெளிவாக பேசுகிற அளவுக்கு திருநங்கைகளுக்கு இன்னும் பேசவே இல்லை. இன்னும் பிச்சையும் பாலியல் தொழிலும் தான் செய்து கொண்டிருக்கிற சூழலில் இருக்கும்போது நான் இவ்வளோ தெளிவாக கடைக்கோடியிலிருந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க எனக்கு அந்த வழி தெரியறனால வந்துட்டு இவ்வளோ தெளிவாக நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நானும் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ஒரு எழுத்தாளராக இருக்கிறேன், எழு எழுத்து துறையில் ஒடுக்குமுறைகளை சந்திக்கிறோம், எல்லா இடத்துலையும் இவ்வளோ விஷயம் பார்க்குறோம். இன்னொன்று, நம்ம இந்த ஊதியத்துடன் கூடிய விடுப்பை பற்றி பேசிட்டு இருக்கிற நேரத்தில் இதையும் நம்ம சிந்திக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. இந்தியாவில் நம்ம தமிழகத்து தமிழ் நம்ம தமிழ்நாடு டெவலப்டாக இருக்கிறனால வந்துட்டு ஓரளவுக்கு டெவலப்டாக இருக்குது. சொன்ன மாதிரி வந்துட்டு இங்கே பெரியார் இருந்தனால வந்துட்டு பெரியாரிய சித்தாந்தங்கள் இங்கே வந்து தீவிரமாக தீப்பற்றி இருந்தனால வந்துட்டு இங்கே ஓரளவுக்கு முன்னேற்றங்களை நம்ம வந்து அடைந்திருக்கிறோம். இதுவே நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கிராமத்தில் ஒரே ஒரு கடை மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு கடையில் நாப்கின் இருக்கான்னு கூட தெரியாது. அந்த கிராமத்து பிள்ளைகளை பற்றி நினைத்து பாருங்கள், அவங்களுக்கு வந்து நாப்கின் கிடைக்குமா? இன்னுமே முண்டு துணியும் சாம்பலும் அடைத்து கொண்டு தான் அங்கே பெண்கள் இருக்கிறார்கள். நம்ம இந்தியாவினுடைய சூழல் இப்படிதான் இருக்குது. ஸ்மிருதி இரானி போன்ற முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரிட்டு ஹேண்டிகேப்னு சொல்ற கருத்தெல்லாம் எவ்வளவு தூரம் மேட்டுமைத்தனமும் எவ்வளவு தூரம் ஆதிக்க கருத்தாக இருக்குன்னு பாருங்க. இதை உறுதிப்படுத்த வக்கற்ற அரசியல்வாதிகள் தான் நீங்கள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய கருத்துக்கள் இப்படித்தான் இருக்குது. நாம் இதை சிந்திக்க வேண்டும். அப்ப அப்படி இருக்கிற சூழல்ல இதை வந்து விழிப்புணர்வு செஞ்சு உடனடியாக மாற்றிவிட முடியும்னா மாற்றிவிட. அப்போ அந்த அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் இம்மீடியட்டா நம்ம வந்து செயல்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. அதை தான் வந்துட்டு ரொம்ப ஆழமா இந்த இடத்துல நான் பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். ரொம்ப ஷார்ட் டியூரேஷன்ல என்னுடைய பாயிண்ட்ஸை வந்து ரொம்ப வேகமாக படபடபடன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மேலும் வந்து என்னுடைய கோரிக்கையை வந்து மனித அமைப்பு வந்து உட சாரி அக்னி சிறகுகள் அமைப்பு வந்து உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டது வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா டிரான்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் ரேடிக்கல் ஃபெமினிசத்தை இம்ப்ளிமெண்ட் செய்யக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, எந்த கருத்தியலை வைக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த கருத்தியல் வந்து சமூகத்திற்கு தீங்காகவும் நச்சாகவும் இருக்கக்கூடியதாக தான் இருக்கு. ஏன்னா பெண்ணியம் என்பது பெண்களுக்கான விடுதலை மட்டும் பேசையில் ஆண்கள் நலனையும் சேர்த்து தான் பேசிக் கொண்டிருக்கிறது. அதனால வந்துட்டு உடனே ஃபெமினிஸ்ட்னாவே ஆண்களுக்கு ஒரு ஒவ்வாமை இருக்கிறது. அந்த ஒவ்வாமை கொஞ்சம் கலட்டிலாம் வச்சுட்டு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தெரியும் ஆண்களுடைய நலனையும் சேர்த்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது. பெண்களும் பேசும் பொழுது இத்தனை இன்க்ளூசிவாக பேச வேண்டும், இத்தனை இன்டர்செக் இன்டர்செக்ஷனலாக அதில் ஈடுபடுத்தி பேச வேண்டும் என்பது அல்ல அனைவருடைய விடுதலையும் உறுதிப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. அதனை அனைவரும் இணைந்து தொடர்ந்து செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.